ஒண்ணு வேணாம், வள்ளலாரை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். வள்ளலார் புரட்சிகரமான சிந்தனைகள் சொல்லியது உண்மை என்றால், அவர் சொல்லியது உண்மை என்றால், அப்பதானே சார் அவர் மேல யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் கேஸே போட்டிருப்பாரு. இல்லாட்டி பரம்பரையாக சைவத்தை பாதுகாக்கிற ஆறுமுக நாவலர், ரொம்ப சிம்பிள் லாஜிக் கொஸ்டின், பரம்பரையாக யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் சைவத்தை காப்பாற்றுகிற ஒரு லட்சியத்தை வைத்திருக்கிறவர். அப்போ அவர் வள்ளலார் மேல ஏன் கேஸ் போடணும்? அவரை எதிர்த்து எதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்? உண்மையிலேயே வள்ளலார் ஒரு சைவ மரபியலை பின்பற்றுவராக இருந்தால் ஆறுமுக நாவலர் அவரை எதிர்த்து கேஸ் போட்டிருப்பாரா? போட மாட்டார். Very simple. ஒரு காலம் வரையில் சைவத்தின் மரபியலை ஒப்புக்கொண்டே வந்த வள்ளலார் ஒரு காலகட்டத்தில் மாறுகிறார். அவர் மாறுகிறாருங்கிறத ஒத்துக்கிறதுல நமக்கு என்ன நஷ்டம் இருக்கு? அவரையும் இல்லை இதே பிராண்டுக்குள்ள வாங்க, கொண்டாங்கப்பா கொண்டாங்கப்பா. இந்த பிராண்டுல தான் ஏகப்பட்ட பிராண்ட் அம்பாசிடர் அவைலபிளா நிறைய பேர் தான் கையில இருக்கிறாங்களே. நமக்கு சைவம்ங்கிற பிராண்ட் எடுத்தா மாணிக்கவாசகர் இருக்காரு, சுந்தரர் இருக்காரு, அப்பர் இருக்காரு, நமக்கு ஞானசம்பந்தர் இருக்காரு, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, சேக்கிழார் இருக்கிறாங்க. என்னமோ அந்த ஆள் தனியா போய் தனி கட்சி ஆரம்பிச்சா அவரையும் இங்கேயே சேர்த்துருவேன் இங்கேயே சேர்த்துருவேன்னா வேண்டாத வேலை இது. சரி, இதுக்கு நாங்க விளக்கம் ஏன் சொல்ல முடியல அப்படின்னு கேட்டா, விளக்கத்தை புரிஞ்சுக்கிற அளவு சக்தி உலகத்துல இல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வள்ளலார் பேருபதேசம்னு ஒண்ணு பேசுறார். இது என் கடைசி வார்த்தைன்னு சொல்றார். இது என் கடைசி வார்த்தை அப்படின்னு சொல்றார். அப்ப கடைசி வார்த்தைன்னு சொல்றது என்ன அர்த்தம்? வில் எழுதுற போது this is my last வில்னு எழுதுனா கோர்ட்ல தான் செல்லும். அதுக்கு முந்தின செல்லு மூத்த சம்சாரத்து பிள்ளைக்கு எழுதியிருப்பான், இது என் கடைசி வார்த்தைன்னு சொல்லி ரெண்டாவது சம்சாரத்து பிள்ளைக்கு எழுதிருவான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கோர்ட்டுக்கு போனா எது நிக்கும் அப்படின்னு கேட்டா, this is my last will எதை டிக்ளேர் பண்றானோ அந்த டேட்டு தான் நிக்கும். அது மாதிரி வள்ளலார் சொல்றாரு, இது என் கடைசி வார்த்தை, நான் சொல்லுவதை நீங்க கேட்டுக்குங்க. என்னுடைய கோயில்ல வந்து தேங்காய் பழம் வெத்தலை இதெல்லாம் வச்சு அமக்கலம் பண்ணாதீங்க. அங்க வழக்கமான அந்த பஜனை மடம் மாதிரி என்னுடைய கோயிலை ஆக்காதீங்க. அந்த கோயில்ல வந்து திருநீர் கூட கொடுக்காதீங்க அப்படின்னு தன்னுடைய பேருபதேசத்துல வள்ளலார் டிக்ளேர் பண்றார். இப்ப எனக்கு என்ன தெரியுங்களா, எனக்கு சைவத்து மேலேயோ சன்மார்க்கத்து மேலேயோ விருப்போ வெறுப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்ல மார்க்கங்கள் தான் ஒவ்வொரு வகையில வந்தது. ஆனா ஒரு மனிதனுடைய உண்மையை கற்பழிப்பதற்கு நமக்கு தகுதி கிடையாது என்பதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மனிதர் வேற ஒரு உண்மைக்கு டிராவல் பண்ணிட்டார். வேற ஒரு உண்மைக்கு என்ன, உருவமற்ற, வடிவமற்ற, பெயரற்ற, பிற ஜாதிகளால் அடையாளம் காணப்படுகிற கடவுள் தன்மையை தாண்டி பொதுத்தன்மையை நோக்கி வள்ளலார் நகர்ந்து விட்டார். அதை அக்செப்ட் பண்ணுமா இல்லையா? நம்ம முடியாது. அவரையும் நான் என் பிராண்டுக்குள்ளேயே தான் கொண்டாடுவேன் அப்படின்னா எங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன் என்ன ஒண்ணும் பண்ண முடியல? நீங்க புஸ்தகத்தை தேடி படிக்க பழகிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்களே அந்த உண்மையை கண்டறிஞ்சிருவீங்க. அதுக்கு ஒரே வழி, எந்த செய்தியா இருந்தாலும் வெறுமனே வாட்ஸ்அப்ல வர்றதை நம்பாதீங்க. 10 புஸ்தகங்கள் எதிரெதிரா இருக்கிற புஸ்தகங்களை வாங்கி படிங்க. அப்படி படிக்கும் போதுதான் ஒரு உண்மையை நீங்களாகவே கண்டறிய முடியும்.